ஹாய், வணக்கம். This is Boopathi Raja from Adda two four seven. So Indira Sawhney கேஸை பற்றி போன வீடியோவில் நம்ம என்னன்னு கேட்டிருந்தேன். இந்த இந்திரா சாவானி அவர்கள் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி டூவில் வந்து கேஸ் ஃபைல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கேஸ் ஃபைல் பண்ணதுக்கப்புறம் தான் சுப்ரீம் கோர்ட்டு ஒரு இதை அலோவ் பண்ணுறாங்க. என்ன அலோவ் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓபிசிக்கான ரிசர்வேஷன் டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படிங்கிறத அலோவ் பண்ணிட்டாங்க. ஆனால் அட் the same time வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது not exceeded to the fifty percentage அப்படின்னு இங்கே கொடுத்துருக்காங்க. அதாவது ஐம்பது சதவீதத்திற்கு மிகாமல் ஃபிஃப்டி நீங்கள் வந்து ரிசர்வேஷன் கவர்மெண்ட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ தான் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு சிக்ஸ்டி நைன் பர்சன்டேஜை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஓகே, ஸோ அப்போ நம்ம Tamil Nadu government first sixty nine percentage எப்போ இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம அடா டூ ஃபோர் செவனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குரூப் ஒனுக்கான ப்ரிலிம்ஸ் பேட்ச் ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ எஸ்ஐ பேட்சுமே ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. நீங்கள் இது ஜாயின் பண்ண விருப்பம் அப்படின்னா ஒய் நைன் ஜீரோ ஃபோர் அப்படிங்கிற ரெஃபரல் கோடை யூஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.